கஞ்சாவெல்லாம் அடிக்கக்கூடாதுல்ல, ஏன் தப்பு பண்ற? ம்? ஏய், புக்கெல்லாம் படி என்ன? நிறைய புக்குகள் படிடா. ஆ? சரி சரி, அதை பற்றி பரவாயில்ல. ரொம்ப தெரியுமாரு, ஏன் தப்பு பண்ற? கஞ்சா குடிச்சா கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ணுன்னு தெரியாதா? சாப்பிட்டியாடா? என்னப்பா இவ்வளோ பேரு? நான் கேட்கல. வாங்க, இன்னும் கொடுங்க. இப்போ கொடுப்போம்.
போடா.
நம்ம லாயரே 10 பேர் வந்திருக்காங்க.
ஆமாண்டா, பூ வாங்கிக்கோ.
தம்பி, நான் பீஸ் எல்லாம் கொடுக்க முடியாது, ஏதோ டீ வாங்கிட்டாரு, கௌரவமாக அடிச்சிருங்க.
உங்க ஒட்டி தாங்க.
என்ன நீ வேற வந்துட்டு எனக்கு அத்தனாயிரம் கொடு இத்தனாயிரம் கொடுங்க. அவனே பொழப்பு கெட்டு போய் காசு கொடுத்தா பள்ளிக்கூடம் போனால் காலேஜுக்கு போனால் இவங்க என்னமோ சொல்கிறாங்க கஞ்சா அடிச்சான்னு. அது எப்படி இருக்கணும்னு நமக்கு தெரியாது. ஆனால் படத்தில் நடிப்போம். ஐயா இதுக்கு எடுத்துக்கங்க.
எடுத்துக்கோங்க.
மெட்ராஸ்காரன் படத்தில் நடிக்கிறாரா அதுக்கு?
உங்களுக்கு டீ கேட்டீங்களே, நீங்க குடிக்கிறீங்களா?
வேணாம். இந்த ஒரு டீ ஒட்டி தாங்க.
குடிக்கிறீங்க கேட்குறீங்க.
ஒன்று தாங்க.
பால் கொடு, டீ கொடு, காப்பி இருக்கா?
காப்பி இருக்கு சார்.
ம்,
பூஸ்டே இருக்கு சார்.
மன்னிக்கவும், அது வழக்கு அவங்க பையனை கொண்டு போய்
ஆடியோ வராது போட்டா.
என்ன பண்ணுறாங்க மருமகள். நான் பேசுறதுக்கு என்ன இருக்கு அதில்? முடியட்டும். அம்மா வரட்டும், அம்மாவா அப்பாவா ஐயாவா யாருன்னே
அப்பா ரெக்கார்டு பக்கவாக இருக்குது. டிரான்சாக்ஷன்லாம் பக்கவாக இருக்குது.
நான் தெரியாமல் ஆதாரம் போயிட்டீங்க. கொடுமையாக இருக்கு. சரி சரி, இல்லை இல்லை, நானா நான் டீ கடைக்கு போகிறேங்க. என்ன டீ குடிக்க கூட உரிமை இல்லையா? என்னவா கைது பண்ணியிருக்கீங்க? ஐயோ ஐயோ ஐயோ. வாகன ஓட்டுநர் கூட ஐயா கூட சாப்பிடுங்க.
சாப்பிட்டேன் சார்.
என் பையனை பத்திரமா கூட்டு வந்து கூட்டு போறீங்க.
சார் இந்தாங்க டீ.
ஐயா சாப்பிடுங்க.
வாங்கிக்கோ.
நோ ஜெயில். கஞ்சாவை அடிச்சா
No bail.
No jail,
No bail.
குடிச்சா உண்டு. டாஸ்மாக் அடிச்சா ஜெயில் கிடையாது. கஞ்சாவை அடிச்சா
No bail.
இதெல்லாம் கொடுப்பாங்க. எங்களுக்கு தானே தெரியும்.
இப்போ அது போதை இல்லையோ? இதுதான் போதையோ? அதில் போதை ஒன்றும் வரலைன்னு போட்டு கண்ணு சரியா பயவுள்ள அடிச்சிருப்பானுங்களோ? ம். அப்பா, நான் ஒன்று தான்ப்பா பேசிகிட்டு இருக்கேன். அவங்களாம் எடுக்கிறாங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஆமாம், கீழே போடுவாங்க, இதற்கு கம்பெனி பொறுப்பல்ல. இல்லை, குடிச்சா நோ ஜெயில், அடிச்சா ஜெயில். இந்த பயவுல சிகரெட்டு கூட குடிக்க மாட்டான். நான் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இதே அடிச்சிருக்காங்க. அடிச்சா என்னன்னு தெரில, பார்த்துக்கலாம். அதான் உங்களுக்கு தான் தெரியும். ம். நீங்களாம் மழை பெஞ்ச அடுத்த வேலை கவுத்து விட்டுருவாங்க. கேமரா அப்படியே திருப்புங்க. அங்கே பாரு எவ்வளோ சேரு சரி.
அப்படியே காமி, அப்படியே காமி. திரும்ப.
அவ்வளோ டெங்கு வராதா? போட்டுக்குள்ளியாவா? சிகரெட்டெல்லாம் விற்கக்கூடாது. ஆமாம்.
சார், ஷூட்டிங்லாம் எப்படி சார் போயிட்டுருக்கு?
இந்தா இதை எடுக்கிறீங்களா? ஆலமரம், இது அத்தி மரம்.
போகும்போது அடுத்த படம்
அத்தி மரம், ஆலமரம்.
போயிட்டு இருக்கு, மெட்ராஸ் போயிட்டு இருக்கு.
ஆ ஆ அது இழுப்பையா பாரு.
அதுவும் அத்தி மரம் தான்.
ம் ம்
ஆலமரம், அரச மரம்.
இழுப்பை.